அப்பா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கறதுல அதை விட எங்களுக்கு என்ன ஒன்றும் பெரிய பெருமை, அதை விட அதில் ஒன்றும் இல்லை. விளையாட்டு வீரர் சச்சின் டெண்டுல்கருக்கு கொடுக்கும்போது அவர் துறையில், இசைத்துறையில் அப்பா அளவுக்கு சாதனையாளர்கள் இதுவரை இல்லை. அப்போ அவருக்கு கொடுக்கறதுல பெருமை தான். வருத்தம் இருக்குது. இப்போ எனக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் வருத்தம் இருக்குது. நீங்கள் ஒரு விளையாட்டு வீரருக்கு கொடுத்த, சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு கொடுத்த மரியாதையை என் பாட்டன் விடுதலை போராட்ட வீரன் பாபு சிதம்பரனாருக்கு தரலையே, ஒரு பெரும்பாவலன் விடுதலை பாவலன் பாரதிக்கு கொடுக்கலையே. அது ஒரு தமிழ் மகனாக எனக்கு பார்க்கும்போது, வரலாறை பார்க்கும்போது நான் அவமதிக்கப்படுறதை தான் நான் உணர்வேன். சச்சின் டெண்டுல்கரை விட பாரதியும் வஉசியும் ரொம்ப இழிவாக போயிட்டாங்களா என்ன சொல்லுங்க நீங்கள். அப்போ அந்த விருது மேலே எனக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நீங்கள் பரிந்துரைக்கிறீங்க, எங்கள் அப்பா கொடுத்தா சரின்னு சொல்லிட்டு போவோம், மகிழ்ச்சி அடைவோம். அப்போ வந்து அதில் ஒன்றும் பெருமை இல்லை. அவர் தமிழ் மக்கள், உலகமெங்கும் வாழ்கிற தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறாங்கல்ல. ஒரு நாங்கள்லாம் அவரை ஒரு இசையமைப்பாளராக பார்க்கறது இல்லை, இசை இறைவனாக தான் பார்க்குறோம். ஒரு இசையமைப்பாளருங்கிறவர் இந்த குறிப்பிட்ட படத்துக்கு தான் இசையமைக்க முடியும், குறிப்பிட்ட இதுக்கு தான் இருக்கும். அவர் இசையை வந்து அருள்வார். அதனால தான் இசை இறைவன் சொல்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு இது அவர் பெயரில் விருது கொடுக்கறதுங்கிறதுல எனக்கு பெருமை. முதல்ல நான் கேட்டேன் எங்கள் அப்பாட்ட, நான் தான் பாராட்டு விழா எடுக்கிறதா இருந்தேன். நான் இல்லைடா அரசு செய்து சரி சொல்லிட்டாரு, அதுக்கு இடையூறு செய்யணும்னு விட்டுட்டேன். ஆனால் நானும் எடுப்பேன். யார் எப்படி பாராட்டுறான்னு ஒரு தடவை பாருங்க நீங்களும். இப்போ 6 மாதத்துக்கு தேர்தல் வர்றதுனால முடிச்சிடுச்சு. அப்போ கேட்டேன், அப்புறம் அது இருக்குதுன்னொன்னே சரி அரசு செய்யும்போது அது பெருமைக்குரியது, அதில் போய் நம்ம தொல்லை பண்ண வேணான்னு. அதை செய்யாதவங்க இப்போ இன்னைக்கு வந்து பாராட்டு செஞ்சு அதை வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்கிறவங்க, அவர் பேரில் விருது கொடுக்குறோம்னு சொல்கிறவங்க அது செஞ்சுருக்கணும். மதிப்புமிக்க திரைக்கலைஞர்களை நீங்கள் ஒரு நாட்டின் அடையாளமாவது கொண்டு போய் அங்கே நிறுத்தியிருக்கணும். எங்கள் அப்பாவுக்கு நீங்கள் திராவிட கட்சிகள் கொடுத்துருக்கணும்ல. முற்போக்கு பேசுனவங்க, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறோம்னு சமூக நீதியெல்லாம் பேசுனா நீங்கள் ஏன் கொடுக்கல? பதில் வச்சிருக்கீங்களா? அதனால அவங்க கொடுக்கும்போது நம்ம எதிர்க்க முடியல, வழி இல்லாமல் ஏற்கிறோம். நீங்கள் ஏன் செஞ்சிருக்கணுமா? நீங்கள் காங்கிரஸ் எங்கள் ஐயா நடிகர் திலகத்து செஞ்சிச்சு. நீங்கள் எங்கள் அப்பா பாரதி ராஜா போன்ற கலைஞர்கள், அப்பா illayaraja போன்ற பெரும் மதிப்புமிக்க திரைக்கலைஞர்களை நீங்கள் கௌரவிச்சிருக்கணும், பெருமைப்படுத்தியிருக்கணும். செய்யலை. வட இந்தியாவிலெல்லாம் அவங்க ஹேமாலினி போன்றவர்களுக்கு, மற்ற அமிதாப் பச்சன் போன்றவங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் அப்படி செய்யலையே. அப்போ பாரதிய ஜனதா செய்யுதுன்னா ஏன் செய்கிறாங்க நம்பி கேட்க முடியுமா என்ன? என்ன பசின்னு கேட்கும்போது திருடிட்டு வந்து ஒருத்தன் தட்டில் சோறு போட்டாலும் பசிக்கு சாப்பிட தான் சொல்லி திருடிட்டு வந்துட்டா அப்படின்னு நான் சொல்ல முடியாதுல்ல.
ஆனா நேற்றைய தினம் தவெக தலைவர் vijay திருச்சியில பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அதனால
ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து திரண்டிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்கள் எதை காட்டுனீங்களே, திரண்டிருக்காங்க, அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஏன்னா அதிகமான கூட்டம் தொடர்ந்து இருக்கு.
நான் கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும். ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு, சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்குது. கடைசியாக அவர் வரலை, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது.
கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கே 5 மணி நேரம் அப்படிங்கும்போது அவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. இது வந்து அரசியல்ல தாக்கம்.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் ajith இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். nayanthara அவர்களை இறக்கி விட்டால் இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்கள் நிற்கிறீங்களா சொல்லுங்க? நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்கிறவனை கொலை பண்ணுறீங்க. இதுக்கு ஒரு ஊடகம், இதுக்கு ஒரு முதலாளி. எந்த முதலாளியும் நீங்கள் லாப தேவைக்கு தான் வேலை செய்கிறீங்க, மக்கள் சேவைக்கு நிற்கிறீங்க. அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க, உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறது.
மக்களுக்காக பாடுபடுற கட்சி எது?
மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? தான் பிரச்சனை இல்லை, நான் தான் முதல்ல வருவேன். இதுல என்ன அது தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்களா இல்லை தெரியாம கேட்குறீங்களா?
கடலுக்கான மாநாடு எப்ப சார்? கடல் மாநாடு
முதல்ல மலைகளின் மாநாடு இப்போ மலை வளமே மண் வளம்னு 27 தருமபுரியில் நடக்குது. அது ஆழ்ந்து கவனிங்க. முதல்ல ஐம்பெரும் ஆற்றல்கள் நமக்கு வந்து நிலம், நெருப்பு, நீர், காற்று, வானம், அதாவது விசும்பு. இது இல்லாது எந்த உயிரும் இல்லை. அது ஐம்பூதங்கள்ங்கிறாங்க, நம்ம ஐம்பெரும் ஆற்றலுங்கிறோம். இதை அழித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாத்தா பாட்டிலாம் 2000ல் உலகம் அழியும், 2000ல் உலகம் அழியும்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப இதாக பொய் சொல்லிட்டு இருக்காங்கடா, நாங்கள்லாம் அப்படின்னா இப்போ பீழா விடுறாங்க அப்படின்னு நினச்சோம். அப்போ அழியும்னு ஏதோ அழியும் போல் இருக்குன்னு நினச்சோம். கடைசியாக இந்த அயோக்கியங்கள்லாம் வந்து அழிப்பாங்கிறது இப்போ தான் தெரியுது. மலையை வெட்டுறான், மணலை அள்ளுறான், கடலுக்குள்ளே கொண்டு போய் குண்டை போடுறான், குப்பையை கொட்டுறான், நச்ச ஆலைகளை நிறுவி அந்த கழிவுகளெல்லாம் அதில் கொண்டு கொட்டுறான். அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த ஒரு பூமியும் அழிக்கப்படுதுன்னு. உலகத்தில் எந்த கோள்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிரினமே வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அது தெரியும் உங்களுக்கு.
ஆனா சமூக வலைதளங்கள் நகைப்பு விஷயமா பாக்குறாங்க, விமர்சனம் பண்றாங்க.
அது உங்களுக்கு ஆண்டன் சொக்கே ஒன்று ரஷ்ய எழுத்தாளன் சொல்றான், ஒரு சமூகத்தின் மீது அக்கறையா ஒரு சிந்தனையாளன் வரும்போது அதுக்கு எதிராக 1000 முட்டாள்களை இறக்கி விடுவான்ட்டு. அந்த சமூகம் தோற்று போன சமூகம்னு. நான் பேசுறது உங்களுக்கு இன்னைக்கு புரியாது, நான் போதிக்கும் போது புரியாது, நீங்கள் பாதிக்கும் போது உங்களுக்கு புரியும். திரும்ப திரும்ப சொல்றேன், இலங்கையில் வந்தது, பங்களாதேஷில் வந்தது, நேபாளில் வந்தது, உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் யாராவது உறுதி தர முடியுமா? பக்கத்து வீட்டு கூரை தான் எரியுதுன்னு நீங்கள் படுக்க போனீங்கன்னா விழுகிறது உங்கள் சாம்பலாக தான் இருக்கும். தன் வீட்டு கூரை எரியாத வரை நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாராக இல்லை. அடுத்த வீடு தான் எரியுதுன்னு ஆனந்தத்தில் தூங்க போறீங்க, மகிழ்ச்சியில் தூங்க போறீங்க. பார்க்க நீங்கள் இருக்க மாட்டீங்க, விழுகிறது உங்கள் சாம்பல் தான் இருக்கும். எச்சரிச்சுக்கிறீங்கிற உங்களுக்கு புரியுதா? அதனால இப்போ நான் பேசுறது வேடிக்கையாக இருக்கும். எனக்கு முன்னாடி பேசியிருக்கான் உலகத்தில் பெரிய பெரிய ஞானி, பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிட்டு போயிருக்கான். என் ஸ்டீவன் ஹாக்கின்ஸே சொல்லிட்டு போயிருக்கான், இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாத மாற்றப்படுது, வேற கிரகங்களை நோக்கி படையெடுங்கள்னு இருக்கான். அவன் சொல்லிட்டு செத்து போயிட்டான். இப்போ நாங்கள் அதெல்லாம் படித்து எங்கள் அப்பா எனக்கு முன்னத்தி ஏற எங்கள் அப்பா நம்மாழ்வார்னு ஒரு மகன் மேல் சட்டை கூட இல்லாமல் கத்தி செத்து போயிட்டான். இப்போ அவன் பிள்ளை எங்களுக்கு இந்த உங்களுக்கு புரியுது. நீங்கள் மலையை வெட்டி மணலாக்கி கல்லாக்கி பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பிள்ளைக்கு. நான் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கான நாடாக வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் நாடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் காசை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் சுவாசிக்க நல்லா காற்றை வச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறேன். எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ஆனா நீங்க சொல்றீங்க கனிம வள கொள்ளைன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. குறிப்பா கோவையில இருந்து கடத்துறது, அதாவது எல்லையோர மாவட்டங்கள்ல இருந்து தொடர்ந்து வெட்டி கடத்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதற்கு எதிராக என்ன பண்ண போறீங்க?
ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைக்கிறது தான், வேற வழியே கிடையாது. இதை நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்கல்ல, நேற்று ரொம்ப கூட்டம் வந்துச்சுங்களா, அவர்கிட்ட கேளுங்களேன். அதை பற்றி பேசி போராடிக்கிட்டு இருக்கவன்ட்டே கேள்வி கேட்குறீங்களே. முத மலைனா என்னன்னு சொல்லுங்க. என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை. என் தாயின் மார்பிலிருந்து பால், பூமி தாயின் மார்பிலிருந்து அருவி. என் தாயின் மார்பில் வந்தது எனக்கு மட்டும், பூமி தாயின் மார்பில் வந்து உலக உயிர்களுக்கான பால். புரிஞ்சுக்கிடுச்சா? இன்னும் வேற ஏதாவது விளக்கம் வேணுமா? ஆறுங்கிறீங்க, ஆறை பிரசவித்த தாயாரு அருவி, அருவியை பிரசவித்த தாயாரு மலை. மலையை அறுத்து காசா யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா? பாலூட்டின தாயின் மாற அறுத்து சமைச்சா நல்ல கறியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பானா? ஆனா நீ சிந்திக்கிறியே. இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர்ன்னு போட்டு இதுல குவாரி ஓனர் வேற இவர். இவங்கெல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு படுவான் பாரு, அப்ப தெரியும் உங்களுக்கு.
ஆனா பெற்றோர்கள் இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து மாதம் 2000 ரூபாய் நாளையில திட்டம் அறிவிக்க போறாங்க.
ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள்? நீ குடிக்க வச்சு கொன்னதுனால தானே. என்னை பாருங்க, கேள்வியை கேட்டு குனியாதியே. பெற்றோர்கள் ஏன் இல்லாது போனார்கள்? அதுக்கு பதில் இருக்கா? நீங்க தான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ அதுல நானும் கேள்வி கேட்கலாம். ஏன் இல்லாத போனார்?
நிறைய குடிமையும் நிறைய இறந்து
நிறைய குடி, அதை மட்டும் சாதாரணமா சொல்றீங்களே, ஏன்
பல்வேறு மருத்துவ குணத்தினால
பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு 2000 குழந்தை கையிலே கொடுத்துருவீங்களா?
அன்புக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு போட்டு அதுல போடுவாங்க.
அந்த டெட் தேர்வு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்
டெட் தேர்வுக்கு ஒரு டெட் போடணும், அது வந்து தான் போடணும். அவன் தான் படிச்ச ஆசிரியரா தேர்வாய் வந்து பணி செய்யறவனை மறுபடி தேர்வு எழுதுன்னு திரும்ப திரும்ப கேட்கிறேன். எழுத சொல்றவர் என்ன தேர்வு எழுதுனார்? தள்ளுறாதுங்க. எழுத சொல்லியிருக்காருல்ல, டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுனார்?
பாதி பேர் அரசு பேர் படிக்காம தான் இருக்காங்க.
நல்லா சத்தமா சொல்லுங்க. அப்புறம் செய்தித்தாளே படிக்காதவன் தான் இங்க தினம் செய்தி ஆகிட்டு இருக்கான் தம்பி. அதே ஆண்டன் சொக்கே சொல்றார் ரஷ்ய எழுத்தாளர், இந்த தோற்று போன சமூகத்துல தேவையற்ற செய்திகளை தலைப்புச் செய்தி ஆகமாட்டாங்கிறான். அதை தான் நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது, அதை போடுங்க தலைப்புச் செய்தி.
படிக்காத அரசியல்வாதிகளும் இருக்காங்க.
அதுக்கு என்ன செய்யலான்றீங்க?
அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்
இந்த நாட்டுல யாரும் பிரதமர் முதல்வரா இருக்க மாட்டாங்க, தெரியும் தானே? எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க. இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு, குடிவாரியா எண்ணி அவரவர்க்குரிய உரிய பகிர்வை கொடு, உரிமையை கொடுன்னு கேட்கிறோம். இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான், இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையாவோட ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகால. இந்த 24க்குள்ள எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதி வாரி கணக்கெடுப்பு. அவனால முடியும், உன்னால முடியாதா? அவன் இதே இந்திய கட்சி தான், அவனால முடியும், உங்களால முடியாதா? அங்க உங்க ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை, அவன் சமூக நீதினு பேசவும் இல்லை, சாதி வாரி முற்போக்கும் பேசவும் இல்லை, பகுத்தறிவு பேசவும் இல்லை. அவன் எடுக்கிறான். தெலுங்கானா எடுக்குது, பீகார் எடுக்குது, உங்களால எடுக்க முடியாது. எடுத்தா நீ எவ்வளவு காலம் எங்களை ஏமாத்தி தின்றுக்கான்னு தெரிஞ்சிடும். அதானே இங்க எவனும் கைதட்டி சொல்ல முடியாதுல. 42 விழுக்காடு இருக்கும், 58 விழுக்காடு இருக்கும். இங்க வாப்பா, அவன் தலைக்கு என்னவோ எண்ணி குடுன்னு சொன்னா உனக்கு என்ன கஷ்டம்? இன்னும் கொஞ்ச நாள்ல நான் சொல்றது உங்களுக்கு புரியாது. இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா மாகரும், எல்லா பயிலையும் அடிச்சு விரட்டுவான். அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் நீ அழுகிறது அவனுக்கு புரியாது. எதிர்மே ஹே ஷாட்மே வாட்மேம்பா நீ சாக வேண்டியதுதான். அதுக்குள்ள விழிச்சுக்க, எச்சரிச்சுக்க, ஒரு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துட்டு நிம்மதியாரு. இல்லைன்னு வச்சுக்க, ரோட்ல நின்று எல்லாரும் போராட வேண்டியதுதான்.
ஆனா அதே மாதிரி டெட் எக்ஸாம்
கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும் உச்ச நீதிமன்றம்.
அப்படிலாம் சொல்லலைங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசாதீங்க. நீதிமன்றம் சொல்லிச்சா? ஹலோ, நீதிமன்றம் சொல்லிச்சா?
ஆமா, நீதிமன்றம் சொல்லி இல்லைன்னா உங்களுக்கு கைது செய்யற அந்த நடவடிக்கை வந்து ரத்து செய்யப்படும், அதுவும் நீதிமன்றம் உச்சநீதிமன்றம்.
யார் சொல்லியிருக்கு? அந்த தீர்ப்பு காட்டுங்க. எதையா அறகுறையா கேட்டு பேசக்கூடாது, புரியுதா? எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரியா கவனிக்காம மன்னிப்பு கேட்கணும். யாரு கேட்கறது? எதையாவது இங்க பாருங்க, வேடிக்கை பார்த்துட்டு பேசக்கூடாது.